Delhi Tamil கல்விக் கழகத்துல இருக்கோம். மொத்தம் 7 ஸ்கூல் நடத்துறாங்க. இது ஒரு ஸ்கூல். இந்த ஸ்கூல்ல இருக்க பெருமை என்னன்னா, பெருந்தலைவர் காமராஜர், கல்வி கண் திறந்த கடவுள் என்று சொல்லக்கூடிய காமராஜர் தொடங்கி வைத்த பள்ளிக்கூடம். ஏறத்தாழ 7100 ஸ்டூடெண்ட்ஸ் படிக்கிறாங்க. அதுல 6000 பேர் தமிழர். இன்றைக்கு இந்த பள்ளிக்கூடம் டெல்லியினுடைய ஒரு அடையாளமா திகழ்கிறது. எல்லா தலைவர்களும், இன்றைக்கு இருக்கிற தமிழக ஆளுநர் உட்பட அமைச்சர்கள், எல்லா தலைவர்களும் இங்க வந்திருக்காங்க. அதே மாதிரி முன்னாள் ஜனாதிபதி வெங்கட்ராமன் அவர்கள் உட்பட பல்வேறு தலைவர்கள் இந்த பள்ளிக்கூடத்துக்கு ஒரு கௌரவ தலைவர்களாக, கௌரவ செயலாளர்களாக இங்க பணியாற்றி இருக்கிறாங்க. டெல்லியில இந்த ஸ்கூல்ல இடம் பிடிக்கிறது மிகப்பெரிய குதிரை கொம்பா இருக்கு. அவ்வளவு குவாலிட்டி டீச்சர்ஸ் சரி, நான் டீச்சிங் ஸ்டாஃப் சரி, இந்த பள்ளிக்கூட வளர்ச்சிக்கு அவ்வளவு பாடுபடுறாங்க. இப்ப என் கூட கல்லூரி முதல்வர், பள்ளி முதல்வர் வந்து கொண்டிருக்கிறார்கள், பள்ளியினுடைய செயலாளர் வந்துட்டு இருக்கிறார்கள். 7 பள்ளிக்கூடத்துல எப்படி சமாளிக்கிறீங்க அப்படின்னா, கவர்மெண்ட் எய்டு இருந்தாலும் அந்த கவர்மெண்ட் எய்டு தனிப்பட்ட முறையில ஆசிரியர்களுக்கு போயிருக்கு. ஆனா ஸ்கூலை ரன் பண்றதுக்கு இவங்களுக்கு கிடைக்கக்கூடிய தொகை மிக மிக குறைவான ஒரு தொகை தான். ஆச்சரியமான விஷயம், இன்னைக்கு சென்னையில ஒரு சாதாரண பழைய வீட்டுல ஒரு மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் நடத்திட்டு அந்த ஸ்டூடெண்ட்ஸுக்கு வருஷத்துக்கு 80,000, 1 லட்சம், 1.5 லட்சம் வாங்குறாங்க. வெறும் 250 ரூபாய், 350, 450 லோயர் கிரேடு, அதாவது ஆரம்ப பள்ளி அளவுல படிக்கிற வரைக்கும் 250, 350, அதுக்கு மேல 450. இதெல்லாம் எவ்வளவு பெரிய ஆச்சரியம். நம்ம பிள்ளைங்க ஸ்கூல்ல போய் படிக்கிறதுக்கு ஆட்டோவுக்கே மாசம் 3000 கட்டிட்டு இருக்கான். இந்த பில்டிங்கை பாருங்க, ஸ்கூலை பாருங்க, ஒரு மிகப்பெரிய ஒரு அளவுல இந்த பள்ளிக்கூடம் இவ்வளவு வளர்ந்திருக்கிறது. நமக்கெல்லாம் தமிழர்களுக்கு பெருமை. அந்த பெருமை எப்படி வந்தது? இங்க இருக்கிற செயலாளர் ராஜு அவர்கள் உட்பட எல்லா நிர்வாகிகள், எல்லா ஆசிரியர்கள், மற்ற பணியாளர்கள் எல்லாரும் சேர்ந்து இன்னைக்கு இந்த பள்ளிக்கூடத்தை வளர்த்திருக்காங்கன்னா அதை மறுக்க முடியாது. எவ்வளவு பாராட்டினாலும் தகும். இங்க சிபிஎஸ்இ பள்ளிக்கூடம் 1வதுல இருந்து 8வது வரைக்கும் தமிழ்நாட்டுல தமிழ் சொல்லிக் கொடுக்குறாங்களோ இல்லையோ, இங்க படிக்கிற மாணவர்களுக்கு தாய்மொழி, நம்ம தாய்மொழி தமிழ் கட்டாயம். தமிழ்நாட்டை அது செய்யுங்கன்னா அது செய்ய பயப்படுறாங்க. சிபிஎஸ்இ ஸ்கூல்னா அங்க பெருமை. இங்க வந்து சிபிஎஸ்இ ஸ்கூல் மட்டும் இல்ல, தமிழை கட்டாய பாடமாக 8வது வரை வைத்திருக்கிறார்கள். அதற்கு பிறகு மேல தேர்ட் மூணு ஒரு ஆப்ஷன் இருக்கு.
ஹிந்தி, இங்க இருக்கிற இங்கிலீஷ், இங்க மூன்றாவது மொழி தமிழோ கன்னடமோ தெலுங்கோ மலையாளமோ ஏதாவது ஒரு மூன்றாவது மொழி மாணவர்களுக்கு எது பிடிக்குமோ அந்த பாடத்தை படிக்க சொல்றாங்க. இப்படி ஒரு அற்புதமான சிஸ்டம் நம்ம தமிழ்நாட்டுக்கு வரணும். தமிழ்நாட்டுல பள்ளிக்கூடம் நடத்துற பல பேர் டெல்லிக்கு வந்து இங்க தமிழ் கல்விக் கழகம் எப்படி இந்த பள்ளிக்கூடங்களை நடத்துறாங்க அப்படிங்கறதெல்லாம் பார்த்தா நமக்கெல்லாம் ஒரு சந்தோஷமா இருக்கும். அதுலயும் அடுத்த கட்டத்துக்கு போயிட்டாங்க. நம்ம பள்ளிக்கூடத்துல 6000 தமிழ் பிள்ளைங்க படிக்கிறாங்க. அந்த 6000 பிள்ளைங்களுக்கும் அடுத்த கட்டமா கல்லூரிக்கு போறதுக்கு வழி இல்லாம இருக்கு. அப்ப அந்த கல்லூரி ஒண்ணு கட்டணும்னா அதையும் தயார் பண்ணிட்டு இருக்காங்க. பில்டிங் வேலையெல்லாம் நடந்துட்டு இருக்கு. விரைவில் கல்லூரியும் தொடங்க போறாங்க. இவங்களுடைய இலக்கு பல்கலைக்கழகம் அமைக்க வேண்டும் என்பதுதான். டெல்லியில, இந்தியாவின் தலைநகரத்துல எங்க போனாலும் தமிழ் தமிழ் பேசுகிற பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஆட்சியில இவங்க விரைவா ஒரு பல்கலைக்கழகத்தையும், அதுவும் டெல்லி தமிழ் கல்விக் கழகத்தினுடைய ஒரு பல்கலைக்கழகம் எவ்வளவு பெருமையா இருக்கும் பாருங்க. அதுக்கெல்லாம் நம்ம பாராட்டுக்களை தெரிவிக்கணும். இங்க 1வதுல இருந்து 8வது வரைக்கும் பிள்ளைங்க தமிழ் படிக்கிறாங்கன்னா தமிழ் பிள்ளைங்க மட்டும் இல்ல, இங்க இருக்கிற நார்த் இந்தியன் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லா கம்யூனிட்டி பிள்ளைங்களும் தமிழ் படிக்கிறாங்க. தமிழ் வேண்டாம்னு நினைக்கிறது இல்ல. அதுக்கு மேல தேர்ட் ஆப்ஷனா படிக்கிறதும் தமிழ் படிக்கிறாங்க. எவ்வளவு ஒரு அற்புதமான விஷயம். இதை தமிழ்நாட்டு அரசியல்வாதிகளும் புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.